என்ன தூக்கம் வருதா? காலைல இது பண்ணுங்க.
அடுத்த வாரம் அப்படித்தான் இருந்தாங்கப்பா. அப்பதான் அந்த அடுத்த வாரம் தெரியும் எனக்கு. நான் காலையே பண்ணேன். அக்கறையாக இருந்தால் வந்தோன்னே வந்துடுவேன். நான் காலையிலேருந்து போகலாம்.
இரவு வணக்கம். Thank you. ஏஞ்ச கஞ்சி எழுந்து படுத்துன்னு தூக்கம் தான் வரும். கடகடன்னு எழுந்து ஏந்துக்கோங்க. ஆமாம் ஆமாம், வேளச்சேரி தான். நான் வரும்போது தான் ராஜி விடுவீராமா? எனக்கு வருது, நான் என்ன பண்ணுறது? பரவாயில்ல, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அது? யுவா ஹாய் மாஜி, இரவு வணக்கம். லைக் டன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Hi. Oh okay okay. Hi aunty. Hi hi hi. டல்லா இருக்கு. டல்லா இருக்கா? கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால அப்படி. ரொமான்ஸ் அழகி. ஹாய் ஹாய் ஹாய். நீங்கள் ரொம்ப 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 அழகா இருக்கீங்க. நீங்கள் தான் மேடம். Thank you. லைவ்ல டான்ஸ் போடுங்க ராஜி. சத்தம் அதிகமாக இருக்குது, ஃபேன் சவுண்டாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Hi hi hi. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் லைக் போடாதவங்க சென்டரில் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க.
ம். நீ எப்பவுமே புடவையில அழகுதாம்மா. Good. Thank you. Thank you, thank you. Like உங்களுக்கு தலைவலி பிடிச்சிருக்கு. <laughs> சாரி சூப்பர்மா. அதை விட உங்க ஜிமிக்கி கம்பல் super. Thank you. Hi aunty, hi. இருக்கடி. Thank you. Love you. Hi, like done. Thank you. ரொம்ப அழகா இருக்கீங்க. இருக்கீங்க. <laughs> Thank you, thank you. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறோம், Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. சேலை சூப்பர். அதை விட அழகு சூப்பர். Thank you. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறோம், Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க.